பண வசியம். பணத்தை இரட்டிப்பாக்கும் செல்வந்தர்களின் ரகசிய சூட்சமம். பக்திமயம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது செல்வந்தர்களால் ரகசியமாக செய்யப்படும் பணத்தையும் பொருளையும் பன்மடங்கு பெருக செய்யும் வசிய சூட்சம பரிகாரமாகும். இதே மாதிரியான ஆன்மீகத் தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு மட்டுமே ஏன் பணம் போய் மீண்டும் மீண்டும் சேர்கிறது? இதனால் நம்மிடம் அதே போன்று பணமோ பொருளோ சேர்வதில்லை. அதேபோல் எந்த ஒரு செல்வந்தராவது அவர்களிடம் செல்வம் வந்து சேர்வதற்காக அவர்கள் என்ன பூஜை மற்றும் pariharam செய்கிறார்கள் என்று எப்போதாவது மற்றவர்களுக்கு கூறியிருக்கிறார்களா? இதை எப்போதாவது நீங்கள் யோசித்ததுண்டா? பணத்தை வசியம் செய்யும் தந்திரம் அவர்களுக்கு தெரிந்து இருந்தாலும் அவர்கள் அதை வெளியே கூறுவது இல்லை. இதற்கு முக்கியமான காரணம், எங்கே அந்த பரிகாரத்தை நாம் வெளியே சொல்வதால் நமக்கு அதன் பலன் முழுமையாக கிட்டாமல் போய்விடுமோ என்ற ஒரு எண்ணமும் இதற்கு முக்கிய காரணம். நாம் இந்த காணொளியில் கூறப்போகும் பண வசிய சூட்சமம் பல நூறு வருடங்களாக செல்வந்தர்களும் நாட்டை ஆண்ட அரசர்களும் செய்து வந்த ஒரு ரகசிய பரிகாரமாகும். இதை செய்வதன் மூலம் நம்மிடம் உள்ள செல்வம் பன்மடங்கு பெருகும், தொழில் விருத்தி அடையும். வசம்பு என்கிற மூலிகையைக் கொண்டு பணத்தை நம் வசம் வசியம் செய்யும் சூட்சுமத்தை தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். முதலில் நாட்டு மருந்து கடைக்குச் சென்று வசம்பு என்ற பெயரைச் சொல்லாமல் அதனை வாங்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என நீங்கள் கேட்பது புரிகிறது. இதற்கு நாட்டு மருந்து கடையில் உள்ளவரிடம் பேர் சொல்லா மருந்து என கேட்டால் அவர்கள் வசம்பை உடனே எடுத்துக் கொடுத்து விடுவார்கள். அந்த வசம்பை பேரம் பேசாமல் வாங்கிக் கொள்ள வேண்டும். கூடவே புதிதாக ஒரு மண் அகல் விளக்கையும் வாங்கிக் கொள்ளுங்கள். வசம்பை பத்திரமாக பூஜை அறையில் வைக்க வேண்டும். புதிதாக வாங்கிய அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அதில் வரும் தீபச்சுடரில் வாங்கி வைத்துள்ள வசம்பை காட்டி எரியவிட வேண்டும். வசம்பு நன்றாக எரிந்து முடித்தவுடன் அதை இடித்து தூள் ஆக்கி பத்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எரியவிட்டு பொடி செய்ததனால் அந்த வசம்பு பொடி கரிய நிறத்தில்தான் இருக்கும்.
சதுர வடிவிலான ஒரு வெள்ளை துணியை எடுத்துக் கொள்ளவும். பச்சை கற்பூரம் சிறிதளவு, சிறிய அளவு கல்லுப்பு, நீங்கள் எடுத்து வைத்துள்ள வசம்பு பொடி சிறிதளவு, ஏலக்காய் இரண்டு, கிராம்பு இரண்டு சேர்த்து இவை அனைத்தையும் அந்த வெள்ளை நிற துணியில் வைத்து சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமியை மனதார வேண்டி ஒரு பச்சை நிற நூல் கொண்டு ஒரு சிறிய முடிச்சியாக கட்ட வேண்டும். சுத்தமான நெய் தீபத்தில் பொசுக்கப்பட்ட வசம்பு பொடியானது வசியத்தன்மை மிகுதியாக கொண்டது. இதனைக் கொண்டு செய்யப்பட்ட இந்த பரிகார முடிச்சியை எதனுடன் சேர்த்து வைக்கிறோமோ அதனை மிக விரைவில் பெருகச் செய்யும் வசிய தன்மை கொண்டது. அதாவது இந்த பரிகார முடிச்சியை தங்க நகைகள் வைக்கும் பெட்டகத்தில் வைத்தால் நம்மிடம் மிகுதியாக தங்க நகைகள் சேரும். இதுவே நாம் பணத்தை வைக்கும் பீரோவிலோ லாக்கரிலோ வைத்தால் நம்மிடம் பணம் மிகுதியாக வந்து சேரும். இதுவே நாம் கல்வி பயிலும் புத்தகங்கள் உள்ள இடத்தில் வைத்தால் வீட்டில் உள்ள குழந்தைகள் நன்றாக படித்து நல்ல அறிவுடன் திகழ்வார்கள். இதேபோல் பல பரிகார முடிச்சியை செய்து அதனை எந்தெந்த பொருட்கள் நமக்கு பெருக வேண்டுமோ அந்தந்த இடங்களில் ஒவ்வொரு மூட்டையை வைத்து விடுங்கள். ஒரு மூட்டையை உங்கள் மணிபர்சில் கூட வைக்கலாம். நம்மை அண்ட வரும் தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் தன்மை வசம்பிற்கு உண்டு. ஆகையால் நம் மணி பர்சில் இதை வைப்பதால் நம்மிடம் எந்த தீய சக்திகளும் அண்டாது. இந்த பரிகார மூட்டையில் இருக்கும் எந்த பொருளும் கெட்டுப்போகும் பொருள் அல்ல. ஆகவே இதை வருடத்திற்கு ஒருமுறை மாற்றினால் போதும். அப்படி மாற்றும் பொழுது அந்த பழைய முடிச்சியை எங்காவது கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். இந்த பண வசிய பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்து பார்த்துவிட்டு கமெண்ட்ஸ் செக்ஷனில் உங்கள் அனுபவத்தை பதிவிடவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இதேபோல் சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.